ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மட்டன் குருமா ரெசிபி நிறையா பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி மட்டன் மசாலா ரெசிபியும் நிறையா பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான மட்டன் ரெசிபியை பார்க்க போகிறீங்க. அதாவது மட்டன் மசாலாவோட பேஸும் மட்டன் குருமாவோட ஃப்ளேவர்ஸும் வர்ற மாதிரி பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் மட்டும் இல்லாமல் செஞ்ச பிறகு உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்குங்க.
Hi friends, welcome back to Asmas Tamil Kitchen. நான் இந்த ரெசிபிக்காக ஒரு 750 கிராம் அளவுக்கு நெஞ்செலும்பு கறியாக எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 5 பெரிய வெங்காயம், 15 to 20 பல்லு பூண்டு, ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். எடுத்து வச்ச 5 பெரிய வெங்காயத்தில் 2 வெங்காயத்தை எடுத்து இது போல் நீள வாக்கில் கட் பண்ணி கைகளால் நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுக்குங்க. மசாலாவுக்காக ஒரு 3 சின்ன துண்டு பட்டை, 6 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 6 ஏலக்காய், ஒரே ஒரு ஜாதிக்காய் எடுத்துக்கிறேன். இது கூட 5 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாக குறைச்சலாக மிளகாய் சேர்த்துக்குங்க. மீதம் இருக்கிற 3 வெங்காயத்தை கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்குவோம். வெங்காயத்து கூடவே பூண்டு பருக்களையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சியும் சேர்த்து கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக தக்காளியையும் பச்சை மிளகாயும் ஒன்றா போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
நாம் இந்த மட்டன் மசாலாவை ஃப்ளேவர்ஸ் கொஞ்சம் தூக்கலாக பண்ண போகிறோம். அதுக்காக நான் இங்கே கடுகு எண்ணெயை யூஸ் பண்ண போகிறேன். கடுகு எண்ணெய் கிடைக்கலன்னா நீங்கள் நெய் அல்லது ரீஃபைண்ட் ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஃப்ளேவர்ஸ் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வேணும்னா கண்டிப்பாக கடுகு எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள்.
முதல்ல குக்கரில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெயை சேர்த்து எண்ணெய் சூடானதும் நீள வாக்கில் வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை லோவில் வச்சுக்கிட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறி வர வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முழு மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து மேலும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த வெங்காய பேஸ்ட்டு நல்லா வதங்கி கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு.
நம்ம இந்த ஸ்டேஜில் மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், மட்டன் ஓரளவுக்கு தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். திரும்பவும் மூடியை போட்டு மேலும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது நான் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். நான் ஒரு 6 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இதில் முதல் விசில் மட்டும் ஹை ஃப்ளேம்லேயும் மீதி 5 விசிலும் லோ ஃப்ளேமில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் குருமாவோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி 2 பொருளை ஆட் பண்ண போகிறேன். முதலாவதாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியை நல்லா கைகளால் க்ரஷ் பண்ணி விட்டு தூவி விட்டுக்கிறேன். நல்லா உலர வச்ச வெந்தயக்கீரையை தான் ஹிந்தியில் கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவதாக ஒரு ஜாதிக்காயில் பாதி அளவுக்கு நல்லா க்ரஷ் பண்ணி விட்டு பவுடராக்கி போட்டுக்கிறேன். இந்த குருமாவில் கஸ்தூரி மேத்தியும் ஜாதிக்காயும் சேர்க்குறதால உங்களோட டேஸ்ட் வேறு லெவலில் தூக்கி காட்டுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு திரும்பவும் மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கலாம். இப்போ அருமையான டேஸ்ட்டில் மட்டன் குருமா ரெடியாகி வந்துருச்சு. இருந்தாலும் ஃபைனல் ப்ரிப்பரேஷனாக ஒரு 2 பொருள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கடைசியாக பொடுசாக நறுக்கின ஒரு கொத்து மல்லித்தழையை தூவி மேலே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வேக விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. இது புரோட்டா, குஸ்கா, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.